ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். இந்த மேக்ரமே த்ரெட், இது மேக்ரமே த்ரெட்டுங்க. இந்த பர்ஸு பேக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு உண்டான த்ரெட்டு பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கும். த்ரெட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கும். இந்த த்ரெட்டை யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி ஒரு அழகான பர்ஸ் தாங்க போட போகிறோம். அந்த பர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியானது தான். ஒரு ரெண்டு ஸ்டெப்பு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், ஃபுல்லாக போட்டுடலாம். நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சு தாங்க. ஹாஃப் டபுள் க்ரூஷேவும் ஸ்லிப் ஸ்டிச்சும் தெரிஞ்சால் போதுங்க, இந்த அழகான பர்ஸ் போடலாம். இந்த இந்த மாடல் வந்து நீங்கள் பின்னிங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்குங்க. இது நீங்கள் நல்லா சேல்ஸும் பண்ணலாங்க. பாருங்கள், அந்த பவுச் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இப்போ இதோட ஸ்டெப்பு பார்க்குறீங்களா எப்படின்னு பாருங்கள். நீங்களும் சு சிம்பிளாக பண்ணலாங்க. பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு பின்னல் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பின்னல், இந்த மாதிரி ஒரு பின்னல். பாருங்கள், ஸ்டிச்சிங் ஒர்க் முடிஞ்சது. எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். பேக்கெட்ஸ் பாருங்கள், இங்கே ஒரு பேக்கெட் இருக்குது, இங்கே ஒரு பேக்கெட் இருக்குது. ஏடிஎம் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு ரெண்டு பேக்கெட். இங்கே பாருங்கள், ஃபோன் பவுச்சஸ் வைக்கிறதுக்கு, இங்கே மணி வைக்கிறதுக்கு. ஓகேவா? அடுத்தது பட்டன்ஸ் வைக்கிறோம். பட்டன்ஸ் ப்ளேஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒர்க்கு முடிஞ்சது. இப்போது ஏடிஎம் பவுச்சுக்கு ரெண்டு பேக் வச்சாச்சு. அடுத்தது உள்ளே பாருங்கள், ஃபோன். அப்புறம் இந்த சைட் பாருங்கள், கேஷ். கேஷுக்கு ஒரு ஒரு இது ரேக் வச்சாச்சு. அடுத்தது ஃபோனுக்கு ஒன்று, அப்புறம் ரெண்டு ஏடிஎம் பவுச்சுக்கு ரெண்டு இது தனியாக செப்பரேட்டாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செப்பரேட்டாக ஒன்று, இங்கே ஒரு செப்பரேட்டாக ஒன்று, அப்புறம் உள்ளே ஒரு ஃபோன் பவுச்சு. பாருங்கள், கேஷ் விற்கிறதுக்கு பாருங்கள், இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்கே பட்டன் வச்சுருக்கு. இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்டிச்சை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கு. இதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இன்னும் இது போல் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ப்ளீஸ் கண்டினியூ வாட்சிங்.